ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நைட்டுக்கு வந்து இட்லி. பாருங்கள், தக்காளி சட்னிக்கு வந்து பச்சை மிளகா, வர மிளகா எல்லாம் போட்டு சட்னி வந்து வைக்கலாமான்னு வச்சுட்டு இருக்கிறேன். பாருங்க, குள்ள போதும் என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க.
குள்ள பூதம் குள்ள பூதம் தெரியும்.
ஆஸ்பத்திரி போயிட்டு வர வழியில் மாவு வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாங்க.
இட்லிக்கு தனியாக கொடுத்துருந்தாங்க, தோசைக்கு தனியாக கொடுத்தாங்க. பரவாயில்லைங்க மாவு. இவ பாருங்க, இட்லிக்கு சுடுறதை தூக்கி தோசை சுட்டுட்டு இருந்தா.
ஆனா நல்லா தான் இருந்துச்சு.
ஒரு மண்டையில் ரெண்டு கொட்டு கொட்டி நான் இட்லி ஊற்றி வச்சுட்டேன் நான். அப்புறம் இது வந்து தோசைக்கு இது பண்ணிக்கிறோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கொண்டத்துக்காளியம்மன் கோயிலுக்கு போய் மாலை, சிவப்பு மாலையில் என்ன பூ வாங்குறது?
அதான் பட் சிவப்பு கலர்ல ரோஸ்ல மாலை கட்டியிருப்பாங்க.
பூ வாங்கி வேண்டுதல் நிறைவேற்றிட்டு வரணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாளான்னைக்கு அம்மா பார்க்க போகிறோம்.
பார்க்க போறோம். நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் மாமா போலான்னு சொன்னாரு. அப்புறம் அத்தைக்கு ஸ்கூல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளான்னைக்கு தான் லீவ் எடுத்து போலான்னு.
ஆமாம், அதனால நாளான்னைக்கு சனிக்கிழமை போயிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மா பார்த்துட்டு பையனையும் காட்டிட்டு ஏதாவது செய்வோம். இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை போனால் கறி எடுத்துகிட்டு போய் செஞ்சு சாப்பிடலாம்.
ஆமா.
ஏதாவது ஐடியா பண்ணுவோம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. நைட் டின்னர் என்னது?
ஆமா.
ஆதிரன் இப்போ தான் தூங்குறான்.
தூங்குறான். தூங்க வச்சு தான் வந்து நின்றுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். எல்லாருக்கும் advance good morning and good night.
Good night.
Bye friends.